இன்றைய தினம் இலங்கையின் சுதந்திர தினம். இலங்கையின் சுதந்திர தினத்தை பற்றியான தொகுப்பை வந்து இந்த காணொலியூடாக பார்ப்போம். சுற்றுலா நாடுகளில் பெயர் சொல்லும் பட்டியல்ல இலங்கையும் ஒரு இடத்தை பிடிச்சிருக்குது. இலங்கை நாட்டின் சுதந்திர தினம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. இலங்கை வந்து நான்கு பக்கங்களும் கடலால் சூழப்பட்ட ஒரு இயற்கையான தீவு, இயற்கை அரண்கள் கொண்ட நாடும் ஆகும். ஆசிய கண்டத்துல அமைந்திருக்கிற அழகிய சொர்க்கபுரி தான் நம் இலங்கை. இன்று இலங்கை சுற்றுலாவுக்காக பிரசித்தி பெற்ற ஒரு நாடாகவும் மாறியிருக்கு. ஆனால் ஒரு காலகட்டத்துல ஆங்கிலேயரின் அடிமைப்படுத்தலுக்கு கீழ் இலங்கை காணப்பட்டிருக்குது. ஆங்கிலேயரிடமிருந்து எமது இலங்கை நாடு சுதந்திர இலங்கையாக மாறிய வரலாற்றையும் மாறிய வீரர்கள் பற்றியும் பார்க்கலாம். சுதந்திரத்துக்கு முன் இலங்கை மன்னராட்சியிலிருந்து அன்றைய காலத்துல இலங்கை வர்த்தகத்துக்கும் வணிகத்துக்கும் பேர் போன நாடாக இருந்திருக்குது. இதனை ஆங்கிலேயர் அறிந்து கொண்டு இலங்கை வளங்களையும் மக்களையும் அடிமைப்படுத்த நினைத்தனர். போர்த்துகேயர் ஒல்லாந்தர் வரிசையில இரண்டாம் ராஜசிங்க மன்னனால் இலங்கைக்கு வரவழைக்கப்பட்டவர்கள் ஆங்கிலேயர்கள். இதற்கு பழைய நூல்கள்ல ஒல்லாந்தரை விரட்டுவதற்கு ஆங்கிலேயரிடம் உதவி கேட்டுள்ளார் எனவும் இஞ்சி கொடுத்து மிளகாய் வாங்கினார் எனவும் இரண்டாம் ராஜசிங்க மன்னனை விமர்சிக்கப்பட்டிருக்குது. ஆங்கிலேயர் வருகையின் பின்னர் மன்னராட்சியை முடிப்பதற்காக ஆங்கிலேயர்கள் பல உத்திகளையும் கையாண்டிருக்கிறார்கள். அவற்றில் சில இலங்கை மக்களுக்கான கல்வி அறிவை வழங்குதல், உணவுப் பொருட்களை வழங்குதல் போன்றவற்றின் ஊடாக மக்களின் நேரடியாக தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டனர். மன்னரின் நட்புறவு பேணுவதற்காக விலை உயர்ந்த மதுபானங்கள் போன்றவற்றையும் பரிசளித்தனர். இவற்றுக்கு அடிமையான இலங்கை நாட்டு மன்னர்கள் நாட்டின் நலனில் வந்து அக்கறையின்றி இருந்தனர். இதன் விளைவாக நாட்டின் அக்கறையற்ற மன்னர்கள் மீது மக்களுக்கு வெறுப்பு ஏற்பட்டிருந்தது. மன்னருக்கு எதிராக மக்களும் பிரதானிமார்களும் செயற்பட்டிருக்கிறார். இதனை அடுத்து மன்னரை சிறைப்பிடித்து பிரித்தானிய நாட்டுக்கு இழுத்துச் செல்லப்பட்டது. அதன் பிறகு இலங்கையை வந்து ஆங்கிலேயர் வந்து கைப்பற்றி கொண்டிருக்கிறனர். பின்னர் தங்கள் எண்ணங்கள் படி மக்களை அடிமையாக்கி இலங்கையின் வளங்களை ஏற்றுமதி செய்தார்கள். அத்துடன் சிறுவர்களை வேலைக்கு அமர்த்தி குறைந்த சம்பளம் வழங்கினார்கள். இந்திய நாட்டு மக்களையும் குறைந்த சம்பளத்துக்காக நாட்டுக்கு வரவழைக்கப்பட்டிருக்குது. இவ்வாறு இலங்கை மக்கள் மிகவும் கொடூரமாக நடத்தினார்கள். இலங்கை சுதந்திரம் பெற்ற தினம் ஆங்கிலேயரின் கொடுமைகளை பொறுத்து கொள்ள முடியாத மக்கள் வந்து தமக்குள்ள பல தலைவர்களை சேர்த்து இலங்கை நாட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி ஆங்கிலேயரிட ஆதிக்கத்திலிருந்து விடுபட செய்தனர். இந்த நாளை வந்து இலங்கையின் சுதந்திர தினமாக இலங்கை வாசிகள் கொண்டாடுகின்றனர். ஒவ்வொரு வருட சுதந்திர தினத்துக்கு முப்படைகளின் வீரத்தை காட்டும் நாளாகவும் சுதந்திர தினம் காணப்படுகிறது. தேசிய கொடியை ஏற்றி தேசிய கீதம் பாடி மரியாதை செய்யப்பட்ட பின்னர் தலைவர்களின் உரையும் ஏற்படும். பல கலாச்சாரங்கள் கொண்ட நாடு என்பதால் ஒவ்வொரு கலாச்சாரத்தின் கலைகளையும் சிறப்புகளையும் நடனம், பாடல்கள், நாடகம் போன்ற வடிவில் வெளிப்படுத்துவார்கள். பட்டாசுகளும் வெடித்து கொண்டாடுவார்கள்.
சுதந்திர போராட்ட தலைவர்கள் சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இனமத வேற்றுமையின்றி ஒன்றாக செயற்பட்டு இலங்கைக்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்தவர்கள் நம் நாட்டு தலைவர்கள் ஆவார்கள். அவர்களின் ஒவ்வொரு வாதங்களும் புரட்சிகளும் தான் நமக்கு இன்றைய சுதந்திர இலங்கையாக மாறியிருக்குது. அந்த வகையில வந்து போராட்ட தலைவர்களாக
Arumuga Navalar, Sir Pon Ramanathan, C W W Kannangara, Ananda Coomaraswamy, Kalanidhi D P Jaya, Sir D P Jayathilaka, S Mahinda Kongaligoda Bandara, Arthur C Clarke, D S Senanayake, Anagarika Dharmapala, S W R D Bandaranaike.
போன்றவர்களை குறிப்பிடலாம். இலங்கை சுதந்திரத்தின் பின்னர் சுதந்திரம் அடைந்த பின் ஜனநாயக முறை ஆட்சி இலங்கைக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்குது. அதன் விளைவாக பல கட்சிகள் தோற்றுவிக்கப்பட்டிருக்கு. அத்துடன் அரசியல் தொடர்பான சீர்திருத்தங்களும் உருவாக்கப்பட்டிருக்கு. அவை அவன சோல்புரி யாப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் முதலாம் குடியரசு யாப்பும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இரண்டாம் குடியரசு யாப்பு என்பவை ஆகும். அதன் பின்னர் ஒன்பது மாகாணங்களாக இலங்கையை பிரித்து ஆட்சி செய்யப்பட்டது. கல்வி தொடர்புல இலவசமான கல்வி அனைத்து மாணவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்ற திட்டம் வந்து சி டபிள்யூ டபிள்யூ கென்னங்கரா அவர்களால வந்து கொண்டு வரப்பட்டிருக்குது. மனித உரிமைகள் பாதுகாப்பு, அத்தியாவசிய சேவைகள் தொடர்பான சட்டங்களும் கொண்டு வரப்பட்டிருக்கு. இன்னும் பல நிதி நீதி என நாட்டை பலப்படுத்தும் அரசாங்கமும் உருவாக்கப்பட்டிருக்குது. இன்றைய இலங்கை நாட்டை உருவாக்குவதற்காக பாடுபட்ட தலைவர்களுக்கும் இன்று எமது சுதந்திர இலங்கையை பாதுகாக்கும் வீரர்களுக்கும் நன்றி சொல்வதற்கு கடமைப்பட்டுள்ளோம். பல வேற்றுமைகள் இலங்கை நாட்டில் காணப்படுகின்ற போதிலும் நாம் அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்ற எண்ணம் என்றும் மாறாது. நம் ஒற்றுமைதான் நாட்டின் பலம் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கையர் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.